வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். இந்துமதம். நான் இந்துவாக இருக்க விரும்பும் காரணம், கடவுள் இல்லை என்று சொன்னாலும் குற்றவாளி என்று சொல்லாத மதம். இன்றைய தினத்தில் இத்தனை மணிக்கோ அல்லது தினமோ கோயிலுக்கு சென்றே ஆக வேண்டும் என்று வரையறுக்காத மதம். காசிக்கோ ராமேஸ்வரத்துக்கோ சென்றே ஆக வேண்டும் என்று கட்டளையிடாத மதம். இந்து மதத்தின் புத்தகத்தின்படி வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று கூறாத மதம். மத குறியீடுகளை அணிந்தாக வேண்டும் என்று வரையறை செய்யாத மதம். ஒட்டுமொத்த இந்து சமூகத்தை கட்டுப்படுத்தும் மதத் தலைவர் என்று யாரும் இல்லை. தவறு செய்தவனின் சாமியாராக இருந்தாலும் முகத்தில் காரி உமிழும் தெளிவு உண்டு இந்துக்களுக்கு. இயற்கையாய் தோன்றியவற்றில் இழிபிறவி என்று ஏதுமில்லை. மரமும் கடவுள், கல்லும் கடவுள், நீரும் கடவுள், காற்றும் கடவுள், குரங்கும் கடவுள், நாயும் கடவுள், பன்றியும் கடவுள். நீயும் கடவுள், நானும் கடவுள், பார்க்கும் ஒவ்வொன்றிலும் பரமாத்மா. எண்ணிலடங்கா வேதங்களை கொடுக்கும் மதம் பன்னிரு திருமுறைகள். பெண் ஆசையை ஒழிக்க ராமாயணம், மண் ஆசையை ஒழிக்க மகாபாரதம், கடமையின் முக்கியத்துவத்தை உணர்த்த பாகவதம், அரசியலுக்கு அர்த்த சாஸ்திரம், தாம்பத்தியத்திற்கு காமசாஸ்திரம், மருத்துவத்திற்கு சித்த ஆயுர்வேதம், கல்விக்கு வேத கணிதம், உடல் நன்மைக்கு யோகா சாஸ்திரம், கட்டுமானத்திற்கு வாஸ்து சாஸ்திரம், விண்ணியலுக்கு கோள் கணிதம். யாரையும் கட்டாயப்படுத்தியோ அல்லது போர் தொடுத்தோ பரப்பப்படாத மதம். எதையும் கொன்று உண்ணலாம் என்ற உணவு முறையிலிருந்து கொல்லாமை, புலால் மறுத்தல், ஜீவகாருண்ய ஒழுக்கம் மற்றும் சைவம் என்ற வரையறையை கொடுத்த மதம். இந்துக்களின் புனித நூல் என்று ஒரு நூலை குறிப்பிடுவது மிகவும் கடினம். ஏனெனில் பெரியோர்கள் அளித்த அனைத்து நூல்களும் புனிதமாகவே கருதப்படு கருதப்படுகிறது.
முக்தி எனப்படும் மரணமில்லா பெருவாழ்விற்கு வழிகாட்டும் மதம். சகிப்புத்தன்மையையும் சமாதானத்தையும் போதிக்கும் மதம். கோயில் என்ற ஒன்றை கட்டி அதில் வாழ்க்கையின் தத்துவங்களையும் உலக இயக்கத்தின் ரகசியத்தையும் உலகிற்கு அளித்த புனித மதம். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்துவாக இயற்கையாக வாழ்வதில் பெருமை கொள்வோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.